ஏய் சேவகா, வாங்கடா.
போடா.
ஏய் தாளகாரா, வாங்கடா.
நீங்க எது பீத்துண்டா
என்னடா இது?
அஞ்சு முட்டா இப்ப புடுங்கத்துக்கு
யோ பொட்டிக்காரா,
அத ஒரு மோக்கால அவராச்சு
பொட்டிக்காரா, நீங்க போனா என்னால தொழில் செய்ய முடியாதா?
வர முடியாது.
நானே பாடி நாடுவேன். ஓய், அந்த பூகையும் கொண்ட நான் மாட்டி நடிக்கிறேன். மாட்டி நடிக்கிறேன்.
ஓடு.
மாட்டி நடிக்கிறேன். ஓ, கண்ட பூகையும் கொண்ட ஒண்ணு போனா ஒண்ணு நிக்குதே.
வாசிடா வாசிடா.
கண்ட பூகையும் கொண்ட பேரு போனா இது நிக்குது, இதோ ஒண்ணுக்கு இருக்குதாப்பா. ஓய், மண்ணால பூகை கொண்ட. டேய் எப்பா டேய், கொண்டியா கண்டா வாங்கடா.
மயிர வரும்டா அடி சொல்லிட்டு கம்யூனிட்டி.
ஓ பொட்டிக்காரா,
ஏய், 5 பேர் இருந்தா தானே ஒழுங்கா ஆட முடியும்.
ஆமா,
நீ எல்லாரையும் அடிச்சு அடிச்சு முடிக்கிட்ட, நீ அடிச்சுக்க, நீ ஆடிக்க.
ஏ வாங்கடா.
வரமாட்டோம் வரமாட்டோம்.
எங்க கால்ல வேணும் வீடா, என் கால்ல வேணும்டா.
என்னதா என்னடா என்னடா மரியாதை கொடுக்கணும்?
கால்ல வேணும்டா.
என்னதா
காலைல காலைல வேணும்.
கால்ல வேணும்டா கம்யூனிட்டி.
காலைல விழுந்தா எல்லாம் தொழில் செய்றீங்களா? ஏமா மிந்திக்கார, ஏமா என்னப்பா சொல்ற?
நெடுங்கோடியா வீடா? அவருக்கு ஒரு கட்டிங் வேணுமாடா?
ஓ
அவருக்கு ஒரு கட்டிங் வேணுமா?
புலாரமா தாயே,
என்னடா தாயே?
போடு ஒன்று.
எந்தாடா என் போல சம்பளம் கேக்குறியாடா?
கூப்பிடா. அடிக்கிறானுப்பா, நம்மள அடிக்கிறானுப்பா. ஒரு காட்டுக்கு பேரரச.
மயிரா
ஏன் ஓடிப்புடு? ஏய், இப்ப என்ன பண்ணோம்? என்ன பண்ணோம்? காலையா?
நீ சொல்லி சொல்லி ஆச்சுல்ல, ஒன்று ஒன்று போடலாம்.
ஆமா,
டேய், அடி உங்க எங்க கால்ல வீடான்னா அங்க எங்கடா போய்? எங்க கால்ல
அடிக்கிறான்பா, மேல அடிக்கிறான், கீ அடிக்கிறான்பா, மேல அடிக்கிறான், கீ அடிக்கிறான்.
அங்க நான் அம்மா
அவன் ஒரு அடி தான் அடிச்சா எல்லாம் பை கேசி நானுங்க. காலைல வேணுமா? வா புலாரமா. போடு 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 போடு.
ஒவ்வொரு ஆள்
மொத்த பேர் கும்பலா இருக்காங்க.
வர முடியாது. ஒவ்வொரு
மொத்த பேர் கும்பலா.
ஒரு வாரத்தை காலையில வீடா, காலைல வீடா. அப்புறம்
ஏய் எப்பா இரா. எப்பா புள்ளாரப்பா, இவங்களை எப்படி மாரியாத்தா குதிரை?
கால்ல வி அப்புறம் என் பூ.
மன்னிச்சுக்கடா, வாங்கடமா.
பங்காளிக்கு எங்கறான் பாடுற பங்காளி காலில் விடா.
இரு. அடா பாவி, என்ன தாண்டா நிறைய அடி தொடமாட்டாட பேச மாறான். ஏடா சம்பளம் கேக்குறியாடா? கடைக்காரருக்கு வந்து அப்படாடா சக்கண்டி.
வட்டி மொத்தத்தை நாளைக்கு வட்டி, நான் நாளைக்கு வட்டி, நாளைக்கு வட்டி.
ஆ ஆ ஆ
சரி, நாளைக்கு பாரு, நாளைக்கு கேட்ட நாளைக்கு ஆகட்டும்.
இதா
இன்னைக்கு கட்டிக்கோ.
மன்னிப்பு கட்டுண்டாப்பா, மன்னிப்பு கட்டுடா.
கால்ல வி அப்புறம் என் பூ இது இல்ல இல்ல வேணாமா, அது எடுக்கக்கூடாது. சரி, மன்னிப்பு கேட்டியா? இது மேல யாரும் அடிக்கக்கூடாது.
ஏய், இப்பேற்பட்ட சபையை வந்தான் இன்னான் இனியான் யார் என்று தெரியுமா?
ஓ ஆமா. ஏய் ஏய் இருக்கா ஜிலேபி வாயா.
ஏண்டா?
ஓ ஓ
ஏய், ஒரு வந்தாலும் பூவை கொண்ட பேரண்டராஜ்.
புகழ் கொண்ட
ஏய், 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 ஏய். என்னப்பா இது?
அவங்க
அப்பா, பாபா, அப்பா, மிதிக்க.
எல்லாரும் காலையும் நெடுகோடவி எல்லாரும் அப்பா அதான் எப்பா
நல்லா அடிக்கிற.
பெருவை பாட்டு.
ஏய், வந்தாலும் பூவை கொண்ட பேரண்டராஜ். வந்தாலும் பூவை கொண்ட பேரண்டராஜ். மனமர சாலியம் வந்த பேரண்டர். ஏய், இப்போதாவது தெரிந்து கொண்டாயா?
ஓ தெளிவாக தெளிவாக சொல்லு.
ஏய், இந்த பேரண்ட வனத்தை கட்டி ஆளக்கூடிய பேரண்ட ராட்சதன், பேரண்டன், பேரண்ட ராட்சதன்.
ஓ ஆமா ஆமா. ஏய், இந்த காட்டுல தாங்கறியா நீ?
ஏய், இந்த காட்டுக்கு அதிபதி நான் தான்.
ஏய் அதிபதி யாருன்னா வந்தா என்ன பண்ணுவா?
ஆமா, யாருனா வந்தா என்ன திரும்ப பண்ணுவேன்?
ஆ ஆ
அவங்களை பிடிப்பேன். அடி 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 அடி.
ஏன்னா நான் உன் பாறை எடுக்க நான் என்னடா பண்ண உன்ன?
என்னடா?
ஏன்னா இப்படி கடிப்பேன். ஆ ஆ ஆமா.
பிடித்து அவர் ஊட்டியை கடிப்பேன், உதிரத்தை குடிப்பேன்.
ஆ ஆ ஓ
கண்டா? ஏய், கண்ட தேவர்கள் எல்லாம், கண்ட தேவர்கள் எல்லாம் கண்டு மாட்டி வேடிக்கையாக.
ஓ
நான் இந்த பேரண்ட வனத்தில் அவர்களை சுற்றிக் கொண்டு வரும்போது அந்த தேவர் யாவற்றமான பேர்களும் எப்படி கிட்டு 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 கிட்டு
ஆமா ஆமா. பேர்களும் எல்லாம் மூத்திரம் போய் ஒன்னா போறாங்க. மூத்திரம் எல்லாம் ஒன்னா போறாங்க.
எல்லாம்
அந்த அலறு பயம்.
பயம் பயம்.
ஏய், ஏய், எட்டு தானாடுங்க தேவர் தானம். தேவர் தானம். ஏய், ஏய், அப்படி இப்ப இந்த சபையில் வரும் பொழுது எட்டு திக்கு தேவர் அனைவரும் பேரண்டன் வாழ்க, பேரண்டன் வாழ்க.
ஓ ஆமா ஆமா வாழ்க பேரண்டனுக்கு, பேரண்டனுக்கு, புறநகர மந்திரிக்கு.
என்னடா?
ஏப்பா நீ சண்டைக்கு போற? இரு மகாராஜா, அது வேணாம் கூட, அப்புறம் நான் கூட வரமாட்டேன்.
எப்படி எப்படி எப்படி?
நீ சண்டைக்கு போற, ஒருத்தனை கடிக்கிற, நானும் வந்து கடிப்பேன்.
கழிப்பேன்.
ஆமா.
அதன் பிறகு?
உன்னை அடிக்கிறான், நானும் போய் அவனை அடிப்பேன்.
அதன் பிறகு?
அதன் பிறகு நீ தப்பி தவறி செத்துட்டேன்னு வையா.
பழகுற ஒண்ணு.